என்ன காலையில இருந்து இந்த கண்ணு வேற துடிச்சுக்கிட்டே இருக்கு. கண்ணு துடிச்சா வேற அவசகுணம்னு சொல்லுவாங்க. நமக்கு ஏற்கனவே எல்லாம் அப்படிதான் நடந்துகிட்டு கிடக்கு. இதுல புதுசா வேற என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஹை, குச்சி கிழங்கு. அக்கா, குச்சி கிழங்கு செய்றீங்களா? ஆமாண்டி, நம்ம ஒத்த ரோசா இருக்கல்ல, அவளுக்கு அவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்துச்சான். அதான் நீங்க நாலு எடுத்துக்கங்கக்கான்னு கொடுத்தா, சரி அதை அவிச்சு வைப்போம், வீட்டுல எல்லாம் தின்னுவீங்களேன்னு அவிச்சு வச்சிட்டு இருக்கேன். ஆ சூப்பர் சூப்பர். நான் சாப்பிட்டுமா? இது என்னடி கேள்வி, எடுத்து சாப்பிடு. ஆ ஏக்க என்ன முகம் ஒரு வாட்டமா இருக்கு? நான் வரப்பையும் கவனிச்சேன், ஏதோ தனக்கு தானே பேசிட்டு வேற இருந்தீங்க, என்னதுன்னு சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லடி, காலையில இருந்து கண்ணு கொஞ்சம் துடிச்சுக்கிட்டே இருக்கு. அதான் ஏதாவது கெட்ட சகுனமா இருக்குமோன்னு மனசு கொஞ்சம் போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்கு. வேற ஒண்ணும் இல்ல. நீங்க வேற எந்த காலத்துல இருக்கீங்க? அது யாரோ நாலு பேர் சொல்லி வச்சுட்டு போனது, இதையெல்லாம் நம்பிக்கிட்டு காலம் எப்படி விஞ்ஞான வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க வேற கண்ணை தொடச்சிச்சா கெட்டது நடக்குதான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அதெல்லாம் விட்டமின் குறைபாடு. நீங்க பொழுதனைக்கும் வேலை வேலைன்னுக்கிட்டு சரியா சோறு தண்ணி கூட தின்றது இல்லை, அதான் கண்டதும் உங்களுக்கு வருது. விடுங்க, இனிமே நல்லா சாப்பிடுங்க, உடம்ப தெம்பா வைங்க, எல்லாம் சரியா போகும். இல்லடி, சும்மாலாம் பெரியவங்க எதையும் சொல்ல மாட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். பொம்பளைங்களுக்கு கண்ணை துடிக்க கூடாதுன்னு என் ஆத்தா நான் சின்ன பிள்ளையா இருக்கப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு தான் கிடக்கும். அதான் எனக்கும் கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் வராதுக்கா, பேசாம விடுங்க. ம் பாப்போம் பாப்போம், ஒன்றும் நடக்கலைன்னா எனக்கும் சந்தோஷம்தான். ஏற்கனவே வந்த வரைக்கும் ரொம்ப வாச வரைக்கும் நிற்கிது. இப்போ இன்னும் வேற நாள் வந்து எங்க வைக்கிறதுன்னு இடம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாவது வரட்டும். ஏக்கா, இது என்ன டவுன் பஸ்ஸா? பொறுமையா வரட்டும் சீக்கிரம் வரட்டுங்கிறதுக்கு. எப்போ வருதோ அது அப்போ வந்தே தீரும். நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் அவன் நினைச்சா நடத்துவான். அதுவும் சரிதாண்டி.
எப்பா இந்த மாசம் நல்ல மாசமெல்லாம் இருக்கு, ஒரு விசேஷம் கூட வரல, ரொம்ப நல்லது. எவனாவது பத்திரிகையை தூக்கிட்டு வந்துருவானு பயத்துல இருந்தேன். நல்ல வேலை எவனும் வரல. எவனாவது வந்தானே இதுங்க போறேன் நிற்குங்க, அப்புறம் நகை எங்கன்னு கேட்குங்க, மறுபடியும் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிற்கணும். நல்ல வேலை ஒரு நாளும் கிழமையும் வரல. ஏமா தபால் தபாலா? வாப்பா வா. யார் பேருக்கு வந்திருக்கு தபாலு? அம்மா அலமேலு சரஸ்வதிங்கிற பேருக்கு வந்திருக்கு. அப்படியா? அது நான் தான். இந்தாங்கம்மா. ஐயா நீயே ஒரு வாட்டி படிச்சு சொல்லிட. ஆ சரிம்மா. நீங்கள் அடகு வைத்த நகைக்கு வட்டி கட்டும். நீங்கள் தேவி ஃபைனான்ஸில் அடகு வைத்த நகை ரூபாய் அஞ்சு லட்சத்திற்கு வட்டி செலுத்தும் காலக்கெடு முடிவடைகிறது. எனவே சீக்கிரமாக வந்து வட்டியை செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வட்டி தொகை ரூபாய் ஐம்பதாயிரம். இப்படிக்கு தேவி ஃபைனான்ஸ். அட பாவி மக்கா, இந்த கடிதாசியை முதல்ல என்கிட்ட கொடு. இதை ஏன் இப்படி சத்தம் போட்டு படிச்ச? இவன் நீங்க தானே படிக்க சொன்னீங்க? ஆமாமா, எல்லாத்தையும் பண்றது நான் தானே. முதல்ல ஆளை விடுப்பா. இந்த லெட்டர் வந்த விஷயத்த ஊர்ல வேற யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத. போப்போ. என்ன இந்த அம்மா நகைக்கு வட்டி கட்ட சொல்லி வந்திருக்கு, இதுக்கு எதுக்கு இப்படி கத்திட்டு போகுது? ஐயோ, இவளுக்கு வேற இங்கே தான் இருக்காளுகளா?
எத்த வாங்க, குச்சி கிழங்கு சாப்பிட்றீங்களா?
ஆஹா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
எத்த
இவ வேற என்னடி
இல்ல போஸ்ட்
போஸ்ட் இப்ப வந்திருக்கு, அதுக்கு இப்ப என்னங்கிற?
இல்ல உங்க பையன் பேருக்கு ஒன்று வரும், பத்திரமா வாங்கி வையினாரு, அதுவான்னு கேட்டேன்.
அவனுக்கெல்லாம் ஒன்றும் வரல.
என்ன இந்த கிழவி கிழங்கு வேகிறப்பே மூக்க தொலைக்குதுன்னு வந்து எல்லா கிழங்கையும் யாருக்கும் மிச்சம் வைக்காம மொத்த ஆத்தையும் மொத்த ஆளை தின்னுபிடும். இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு உள்ள போது சம்திங் ராங். டி உனக்கு எனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீ கிழங்கு தின்றதோட இரு. அப்படியெல்லாம் விட முடியாது. நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கையும் களவுமா ஆத்தாலும் மகளும் சிக்கு அழகான்னு பார்க்குறேன். என்னமோ தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டுபிடிக்கிறேன். நீங்கள் வெறும் உமாவை தானே பார்த்துருக்கீங்க, சிஐடி உமாவை இனிமே பார்ப்பீங்க. ஆமாம் பாடி, கிழங்கு தின்னு. ம்
ஏண்டி நிம்மி? சொல்லுங்க மாமா. நம்ம இந்த காரை எடுத்துக்கிட்டு இப்படி லோக்கல்லே சுற்றி சுற்றி வரத்துக்கு பதிலாக ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு எங்கேயாவது போவோமா? ஆ தாராளமாக போவோம் மாமா, போவோம். ஆ போவோம் டி போவோம். உங்களோட சேர்ந்து நானும் வீட்டை விட்டு வெளியே போவோம். உங்களை நம்பி நகை அடகு வச்சு கொடுத்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். எத்த என்ன அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? வச்ச நகையை திருப்பாம விட்டுற போறேன். தருவேன் தருவேன், நல்லா தருவீங்களே நீங்க. கொடுத்த காசை ஏதாவது பொழப்பத்தனம் பண்ணி முன்னுக்கு வந்து கடன் அடைப்பீங்கன்னு பார்த்தேன். அதுவும் இல்லை, கொடுத்த காசுக்கு காரை ஒன்றை வாங்கிட்டு வந்து நடு ரோட்டில் நிறுத்தி வச்சுக்கிட்டு என்னென்னமோ கதை பேசிட்டு இருக்கீங்க. ஒன்றும் நடக்கிற பாட்டை காணோமே. இங்கே பாருங்க, நகைக்கு வட்டி கட்ட சொல்லி ஏழை கடையிலேருந்து நமக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. ஐயா அம்மா, நீ என்ன சொல்ற? என்னத்தை சொல்றாங்க? உள்ளதை தாண்டி சொல்றாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி மட்டும் இந்த மாசம் கட்டணுமா? நோட்டீஸ் வீடு தேடி வந்துருச்சு. வந்த நோட்டீஸை நான் வாங்கினேன். வேற யார் கையிலையாவது வாங்கியிருந்தாங்க நம்ம மூணு பேரும் இன்னைக்கு நட் ரோட்ல நின்றுக்கணும். இத்த எதுக்கு இப்ப சும்மா தையா தக்காங்கிறீங்க? வட்டி தானே, கட்டி விடுங்க. என்னது கட்டி விடுங்களா? என்ன மாப்பிள்ள விளையாடுறீங்களா? வட்டிக்கு நான் எங்க போவேன்? உங்களை நம்பி தான் நடக்க வச்சு கொடுத்தேன். நீங்க தான் வட்டியும் கட்டணும், திருப்பியும் தரணும். எல்லாத்தையும் முன்னாடி சொல்லி தானே வச்சேன். என்ன நிர்மலா இது? ஏங்க நீங்க ஒரு மாசத்துல கொடுத்துடலான்னு சொன்னீங்கல்ல, அதான் நானும் சொன்னேன்.
பிஸ்னஸ்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆக தான் செய்யும். நீங்கள் தான் நாளும் அனுசரிக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் அம்மா வந்து இப்படி தைய தக்கான்னு குதிச்சா இதெல்லாம் மாப்பிள்ளை முன்னாடி நல்லாவா இருக்கு? நீயே சொல்லு. இல்லை அங்கே என்ன பேச்சு, முதல்ல என்கிட்ட பேசுங்க. அம்மா அவர் உன் மாப்பிள்ளம்மா. அடி எல்லாம் ஒன்னால வந்தது. எப்போ பாரு அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் இப்படி உருப்படாம உட்கார வச்சிருக்கேன். இன்னைக்கு என் கையில சிக்கன லெட்ரு உங்க அண்ணனுங்க கையில சிக்கு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வீட்டில் ஒரு கொலை விழுந்திருக்கும். ஆமா பெரிய கொலை, நாங்கள் பார்க்காத கொலையா கொள்ளையா? போங்க போங்க, சும்மா பிளிப்பு காட்டிக்கிட்டு. மாப்பிள்ள நான் விளையாட்டுக்கு சொல்லலை, அவனுங்க கிட்ட நீங்க மாட்டினீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஏத்த விடுங்கத்த, ஒரு ஐம்பதாயிரம் நீங்க எனக்காக கட்ட மாட்டீங்களா? அடுத்த மாசத்துக்கு வேணா நான் ஏதாவது புரட்டுறேன். மாப்பிள்ள ஐம்பதாயிரத்துக்கு நான் எங்க போவேன்? ஏம்மா ஏதாவது பண்ணுமா, நானே உங்ககிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்து நிற்கேன், ஐம்பதாயிரத்துக்கு நான் எங்கம்மா போவேன்? ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ச்சே, வெளியில போ ஓட்டான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையால இருக்கு ஏன் கதை. யோசிங்க யோசிங்க, உங்களுக்கு நல்ல ஐடியாவா சிக்கும். நல்லா யோசிங்க. நல்லா என் தலையெடுத்த சொல்லணும். ச்சே.
என்ன அந்த மனுஷன் வாரேன்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வந்து சேரலையே. சூடு ஆடுறதுக்குள்ள வந்துருவாருன்னு பார்த்தா இன்னும் வரல. சரி நம்மளால ரெண்டு கிழங்க தின்னுவோம், அவர் வரட்டும். அந்த மனுஷனுக்கு தான் இந்த கிழங்குனா உசுறு. ஆளை வேற காணோம். சுட சுட தின்பாரேன்னு பார்த்தேன். நல்லா சின்ன பிள்ளை மாதிரி நல்லா கடிச்சு கடிச்சு தின்னுவாரு. எங்க மனுஷன் போனாரோ தெரியலையே. அட மாமா, என்ன இப்படி வந்து சத்தம் இல்லாம உட்காடுறீங்க? உள்ள வரப்பயே மல்லிகா மல்லிகான்ட்டுல வருவீங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி சரி, இந்தாங்க உங்களுக்காக நல்லா குச்சி கிழங்கு வேக வச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
இல்லை மல்லிகா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
என்ன மாமா இது ஆச்சரியமா இருக்கு? குச்சி கிழங்குனா உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் உயிராச்சு, எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் வேணாங்கிறீங்க?
ஏன் அம்மா சாப்பிடலையா?
இல்ல மாமா, பிறகு சாப்பிட்றேன்னாங்க, நீங்களும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
இல்லை மல்லிகா, மனசு ஒன்றும் சரியில்லை.
என்னாச்சு மாமா? எனக்கு காலையில இருந்தே மனசு கொஞ்சம் உறுத்தலா தான் இருந்துச்சு. எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு மனசுல ஒத்தால போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
அது
அம்மா உங்க முகமே சொல்லுதே, அம்புட்டு வாட்டமா இருக்கு. உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். என்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவி பண்றேன்.
மல்லிகா, உன்னால இதுக்கு உதவ முடியாது மல்லிகா.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? என்னால முடிஞ்சது செய்யறேன், நீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை மல்லிகா, எங்கள் ஆஃபீஸில் என் வேலைக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு.
என்ன மாமா சொல்றீங்க? நானும் நம்ம பிள்ளைகளும் நீங்களும் அந்த ஒத்த வேலையை நம்பி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். வேலையில பிரச்சனைனா இனி கஞ்சிக்கு என்ன பண்றது?
மல்லிகா மல்லிகா, நீ நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லைம்மா. நான் வேலையில் தொடர்ந்து வேலை பார்க்கணுன்னா கொஞ்சம் டெபாசிட் பண்ண சொல்கிறாங்க. இல்லைன்னா வேற ஆள் எடுத்துருவாங்களாம்.
ஏன் மாமா வேலைக்கு டெபாசிட்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லைம்மா, வேலைக்கு சேர்றப்போ ஒரு முன்பணம் மாதிரி ஏதாவது கட்டணும். அதுதான் டெபாசிட்டு. அதை பண்ணி வைக்கணுமா நம்ம வேலையோட உத்தரவாதத்துக்காக.
மாமா இதெல்லாம் இப்ப ஏதோ புதுசு புதுசா வருது மாமா.
என் வேலைக்கு இப்படி டெபாசிட் பண்ணி வரத்துக்கு வெளியே நிறைய பேர் காத்துட்டு கிடக்காங்க. அதான் இப்போ பொசுக்குன்னு இப்படி பணத்தை கேட்டு வேலை வேணுமா வேணாமான்னு கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அதான் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இப்படி இடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்கேன்.
மாமா எம்பிட்டு பணம் மாமா கட்டணும்? என்கிட்ட சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் ஒரு ஏழாயிரம் ரூபாய் இருக்கு. நான் வேணா அதை தரட்டுமா மாமா?
மல்லிகா, ஆயிரம் கணக்குன்னா நான் இப்படியாமா இருப்பேன்? நானே கட்டியிருக்க மாட்டேனா? இது லட்ச ரூபாமா, அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும்.
அடியாத்தி, அஞ்சு லட்சமா? இப்பவே எனக்கு தலை கிறுகிறுன்னு வருது. ஏன்பா ஆண்டவா, எங்களுக்கு என்ன எம்பிட்டு சோதனை தான் கொடுப்ப? சோதனை கொடுத்து கொடுத்து வாழ்க்கையை இப்படி போராட்டமா மாத்திட்டியே. காலையிலே நினைச்ச மாமா, என் கண்ணு துடிச்சிச்சு, ஏதோ கெட்டதா படுது, சகனம் சரியில்லைன்னு. இப்ப நடந்துருச்சே. யார சொல்லி என்ன பண்றது? எல்லாம் நம்ம நேரம்.
உன்கிட்ட சொன்னால் இப்படி இடிஞ்சு போயிடுவேன்னு எனக்கு தெரியுமா? அதான் உனக்கு தெரிய வேணான்னு பார்த்தேன். நீ இப்படி கேட்டு என்ன சங்கடப்படுத்திட்ட.
மாமா இப்ப இதெல்லாம் பிரச்சனை இல்லை மாமா. இப்ப நம்ம அஞ்சு லட்சத்துக்கு எங்க போறது சொல்லுங்க.
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சின்னவன்ட்ட சொல்லியிருக்கேன். எனக்கும் தெரிஞ்ச பக்கம் எல்லாம் கேட்டு வச்சிருக்கேன். இல்லை இன்னும் ஒரு மணி நேரத்தில் சொல்கிறேன்னு இருக்காங்க. சின்னவனும் பணம் ரெடி பண்ணிட்டு வாரேனே, நீ கவலைப்படாமல் இருன்னு தான் போயிருக்கான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் கிடைக்கும்.
மாமா அந்த ஆண்டவனை நம்புங்க மாமா, அவன் நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டான். மனசா மக்கள் நம்மளை கைவிடலாம், சொந்த பந்தம் நம்மளை ஏமாத்தலாம், ஆனா அந்த கடவுள் என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டான். அந்த அறுபடை வீடு கொண்ட முருகனை நினைங்க மாமா, அவன் நம்மளை நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு வருவான். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஐயா முருகா, நீதான் எப்படி மழை போல வந்து சோதனைய பனி போல நீக்கி விடணும். எல்லாத்தையும் உன்கிட்ட ஒப்படைக்கிறையா, நீதான் இதுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்.